இந்த மரணத்தை பற்றி எச்சரித்துக் கொண்டேதான் இருக்க வேண்டுமா? இதை மீண்டும் மீண்டும் ஏன் நினைவுபடுத்த வேண்டும்? இதை நினைவுபடுத்துவதனால் இந்த உலகத்தில் உள்ள நன்மைகள் என்ன, அதனால் நமக்கு மறுமையில் ஏற்படுகிற நன்மை என்ன என்பதை நாம் சரியான முறையிலே புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு நிம்மதியாக இருக்கும். நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுப்பி நம்மை எல்லோரும் விசாரித்து பாவிகளை நரகத்தையும் நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிற அந்த நாளிலும் நாம் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் மரணத்தை ஒருவன் மீண்டும் மீண்டும் சிந்திக்கும் பொழுது இந்த உலகத்திலே வாழப்போகிற காலம் என்பது ரொம்ப அற்பமான காலம், ரொம்ப குறைந்த காலத்திலே வாழப்போகிறோம், என்னைக்கு மௌத்து வரும் நமக்கு தெரியாது என்பதை ஒருவன் சிந்தித்தால் நல்ல மனிதராக வாழ்வதற்கு நாம் முயற்சிப்போம். நாம என்னைக்கோ மௌத்தா போக போறோம், அது வரைக்கும் நம்ம நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிருவோம், எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம், பிறகு நம்ம பார்த்துக்கலாம் என்று நம்முடைய சிந்தனை உள்ளத்திலே வருவதற்கான காரணம் என்ன என்றால் எப்பயோ மௌத்தா போக போறோம் என்ற சிந்தனை தான். ஆனா நாம எப்ப மௌத்தா போயிடுவோம்னு தெரியாது. ஆனால் நாம எப்பவுமே மௌத்தா போயிருவோம், இப்ப உடனே மௌத்தா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உடனே கொஞ்ச நேரத்துல மௌத்தா போயிடுவோம், நாளைக்கு போயிருவோமா, இப்ப போவோமா, எப்ப போவோம் நமக்கு தெரியாது என்று நாம் உள்ளத்திலே நினைத்தோம் என்று சொன்னால் நாம் நல்ல மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எல்லா நேரத்திலும் முயற்சித்துக் கொண்டே இருப்போம். நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை மிக அற்புதமான முறையிலே இந்த உலகத்தை நாம் சிலாகிக்கிறோம். அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்தை நாம் எல்லா நேரங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்தை நாம் முன்மாதிரியாக எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே எல்லா இடங்களிலும் எல்லா தருணங்களிலும் எல்லா நாட்களிலும் நாம் மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறோமே. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருந்தது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், குலுக்கல் குர்ஆன், அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது என்று சொன்னார்கள். எப்படி குர்ஆனாகவே இருக்க முடிந்தது? நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற காலம் என்பது குறைந்த காலம். அல்லாஹ் நமக்கு எப்பொழுது மௌத்தை தருவான்னு தெரியாது. அந்த மௌத்து வருவதற்கு முன்பாகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு எடுத்துச் சொல்லுகிற இடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இறை தூதராக தேர்ந்தெடுத்திருக்கிறான். அவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை இறைவனிடத்திலிருந்து நாம வாங்கி அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்லுகிற நாம் அல்லாஹ் நமக்கு மரணத்தை எப்ப தருவான்னு தெரியாது, அதனால் நாம் சரியான முறையில் இந்த உலகத்திலே நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்ற சிந்தனை அவருடைய உள்ளத்திலே ஆழமாக அல்லாஹ் விதைத்ததனுடைய விளைவாக எல்லா தருணங்களையும் நல்ல மனிதராக, ஒரு சிறந்த மனிதராக, முன்மாதிரியான முஸ்லிமாக, ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்க்கிற மனிதராக அவர்கள் வாழ்ந்ததற்கான காரணம், நாம் மரணிக்க போகிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே நம்மை எழுப்பி விசாரிக்க போகிறான் என்ற சிந்தனை அவருடைய உள்ளத்திலே ஆழமாக இருந்ததுடைய விளைவு. அந்த சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில ஆழமாக பதிந்திருந்தால் இந்த உலகத்திலே எத்தனையோ பாவங்களும் தீமைகளும் கொடுமைகளும் தலைவிரித்து இருக்கிற நேரங்களில் நம்மால் சரியான முறையில் நடந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் எப்படி முடியும்? அந்த மரணத்தை பற்றி நினைத்தால் மட்டுமே முடியும். வமல் ஹயாத்த துன்யா இல்லா லயிப்பு வலஹுன் வலத்தாருல் ஆஹிரத்து ஹைருல் லில்லதீன யத்தகூன் அஃபலா தாகிலூன். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். எப்படிப்பட்ட செய்தி? இந்த உலக வாழ்க்கை என்பது வீணானதாக விளையாட்டானதாக இருக்கிறது. யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது. அஃபலா தாகிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கிற மிக முக்கியமான கேள்வி என்ன? இந்த உலக வாழ்க்கை என்பது வீணானதாக விளையாட்டானதாக இருக்கிறது. யார் மறுமையை நம்புகிறார்களோ, அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு மறுமை வாழ்வுதான் சிறந்தது. அஃபலா தாகிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான் என்றால், அப்ப நம்மை சிந்திக்க சொல்கிறான். இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானது அல்ல, இந்த உலக அற்பமானது, வீணானதாக விளையாட்டானதாக நாம் படைத்திருக்கிறோம். நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுவது உண்மையாக இருந்தால் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை எதுவென்றால் அல்லாஹ்விடத்தில் இருக்கிற மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது.